Hi, good morning. Recipe channel. நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். பள்ளிப்பாளையம் சிக்கன் தான். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் கறி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறும் எந்த ஒரு மசாலா பொருட்களும் போடாத ரொம்ப குறைஞ்ச இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வெறும் மிளகாய் வந்து வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். மிளகாயின் விதைகள்லாம் நீக்கி செய்ய போகிறோம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி ஒரு 15 வரமிளகாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம விதைகள்லாம் நீக்கி இதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சமாக எடுத்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கணும். கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகளும் போட்டுக்கலாம்.
தேங்காவும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
10 பல் பூண்டை வந்து நான் தட்டி போட்டுக்கிறேன். தட்டி போடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். நம்ம ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா ஆயிலே இது ஃப்ரை ஆகணும். நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற தேவையே இல்லை. ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி எதையே வரும். பாருங்கள், வதக்கும் போது கொஞ்சமாக தண்ணி வரும். அதே வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இது ஒரு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் மாதிரி நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் வெந்துருச்சு. பாருங்கள், தண்ணியெலாம் கூட பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் போடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிற வேண்டியது. இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமாக இருக்கும். நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.